கரூரில் நடிகர் விஜய் நிகழ்ச்சியில் பரிதாபகரமான விபத்து. மக்கள் திரளில் ஏற்பட்ட நெரிசலால் 36 பேர் உயிரிழப்பு, நூற்றுக்கணக்கானோர் காயம். அவர்களில் 50க்கும் மேற்பட்டோர் தீவிர சிகிச்சை பிரிவில் உயிர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த துயரச் சம்பவம் 1995 ஆம் ஆண்டு கும்பகோணம் மகாமக குளத்தில் அப்போது முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவை காண மக்கள் திரண்டபோது நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்த நிகழ்வை நினைவுபடுத்துகிறது. திரைப்பட நடிகரை நேரில் காணும் ரசிகர்களின் ஆவலே இந்த இரு சம்பவங்களின் மூல காரணம் என சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். திரையில் ரசிக்கும் நடிகரை ஒருமுறை நேரில் காண வேண்டும் என்ற ஆவல்தான் மக்களை கூட்டமாக இழுத்து வருகிறது. இதனை நடிகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசிகர்களை மனிதர்களாக மதிக்கவும் அவர்களின் நலனை காக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும் என அவர்கள் வலியுறுத்துகின்றனர். விஜய் உட்பட பிரபல நடிகர்கள் இனிமேல் ரசிகர்களின் பாதுகாப்பை முதன்மையாக கருதி செயல்பட வேண்டியது காலத்தின் தேவை என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.